அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன, எல்லாத்துக்கும் மேல இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல சிம்ம ராசி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போமா? இந்த நாள் வியாழக்கிழமை குருவிற்கு வழிபாட்டிற்கு உகந்த நாள். சோ இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. பெண்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல மஞ்சள் நிற பூக்களை வந்துட்டு சூடிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி நெத்தியில மஞ்சளை பயன்படுத்துங்க. குறிப்பா இன்னைக்கு நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற கொண்டக்கடலை வந்து மாலையிட்டு போடுறது சிறப்பு. மஞ்சள் நிற கொண்டக்கடலையை நெய்வேத்தியமா வச்சு படைச்சு வரக்கூடிய பக்தர்கள் கொடுக்கறது இன்னும் சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை. எப்படா நமக்கு வந்து வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த குரு என்னதான் பண்றாரோ அப்படின்னு நம்ம எல்லாரும் யோசிப்போம் இல்லையா? சோ அப்படி குருவுடைய அருள் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல வந்துட்டு சரிவர இல்லை அப்படின்னா கூட இந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருவை நீங்க வழிபாடு செய்யறதுனால அந்த தோஷங்கள் ஏதாவது இருக்கு, அது குருவால நமக்கு நல்லது எதுவும் நடக்கலைன்னா கூட சமாளிக்கக்கூடிய சக்தி குருவுடைய வழிபாடு உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இதோட இன்னைக்கு மாத சிவராத்திரி. சோ சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாட்கள். இப்போ ஒரு வருடம்னு எடுத்துக்கிட்டாக்க ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பண்டிகைகள் வருது. இதை தாண்டி மாத மாதமும் ஒவ்வொரு சிறப்பு வழிபாடு நீங்க வைக்கிறதுக்கான நாட்கள் வருது. சோ அந்த வகையில சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு இந்த நாள் உகந்த நாள். சோ அதனால உங்களால உபவாசம் இருக்க முடிஞ்சா, விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருங்க. இல்லாத பட்சத்துல ஒன்னும் பிரச்சனை கிடையாது. அருகில கூடிய சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு அங்க அவருக்கு வில்வ இலைகளால நீங்க வந்து மாலை கட்டி போட்டிருந்தா சிறப்பு தான். வில்வ இலையில மாலை எல்லாம் நான் வாங்கலமா, ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கு, ஒரு இலை நீங்க கொண்டு போனா கூட போதுங்க, அதை சிவபெருமான் ஏத்துப்பார். அதோட உங்களால முடியும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு வருமானம் இருக்குன்னா அபிஷேகத்திற்கு திருநீர் வாங்கி கொடுக்கறது, பால் வாங்கி கொடுக்கறது, இளநீர் வாங்கி கொடுக்கறது, சந்தனம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறது இன்னைக்கு உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். ஏன்னா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அபிஷேக பிரியர், புரியுதுங்களா? நம்ம எல்லாரும் சொன்னாக்கா அபிஷேக பிரியர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஐயப்பன் சுவாமியை சொல்லுவோம். ஆனா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் என்ன சொல்றது, இவருடைய உச்சி குளிர்ந்துகிட்டே இருக்கிறது தான் அந்த நீர் வந்து மேல இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிவாலயிலும் நீங்க பாத்துட்டே இருப்பீங்க, சொட்டு சொட்டாவது விழுந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? கோபமும் அதிகம், சாந்தமும் அதிகம். சதா நேரமும் தியானத்திலே இருப்பார். ஆனா உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அறிந்தவர். ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். இதனாலவே சிவபெருமான் என்ன சொல்லுவோம், தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம்னு சொல்லுவோம், புரியுதுங்களா? இவருடைய அனுகிரகம் இருந்துட்டா சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவோம். சிவபெருமானுடைய சொத்தை எடுத்துக்கிட்டாதான் வந்துட்டு அவங்களுக்கு பாதிப்புலாம் கிடையாது. நீங்க சிவன் கிட்ட வழிபாடை வச்சுட்டாவே போதும், நீங்க சிவபெருமானுடைய சொத்து ஆயிடுறீங்க. உங்களுக்கு ஏதாவது தீங்கு வருது, உங்களுக்கு யாராவது தீங்கு நினைக்கிறாங்க அப்படின்னாக்க அவங்க போச்சு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அது. ஸோ இதனால சிவனை வழிபாடு செய்யுங்க. இந்த நாளுடைய தொடக்கமே உங்களுக்கு எப்படி இருக்குனாக்கா, அதிகாலையில் எழுறீங்க, குளிச்சு முடிச்சு வீட்டுடைய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு ஓம் நம சிவாய இந்த மந்திர சொல்லோட ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இந்த நாளை தொடங்கி பாருங்க. சீரும் சிறப்புமாக தொடங்கி முடியும். நினைத்த காரியங்கள் கைகூடும். ஓகேங்களா? இதோட நம்ம எப்பவும் போல ஒரு ரிக்வஸ்ட் தான், உங்களுக்காக நம்ம அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு நாங்க வேண்டிக்கணும். நீ கேட்கிற வரங்களை தெய்வங்கள் சீக்கிரமா கொடுக்கணும்னு நினைச்சா உடைய பேரு, ராசி, நட்சத்திரம், ஊர், உடைய குலதெய்வம் மற்றும் உடைய வேண்டுதல், வீடு கட்டணும், கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஒரு வரியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பதிவிடுங்க. உங்களுக்காக நாளைய தினம் சிறப்பான பூஜை இருக்கு. அந்த பூஜையில உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு, ஆண்டவன் மீது நம்பிக்கை இருக்கு, இதோட எங்கள் மீது நம்பிக்கை இருக்குன்னு நினைச்சா உங்களுக்காக நாங்க வேண்டிப்போன்ற நம்பிக்கையோட இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கட்டும். வாழ்த்துக்கள். இதோட சிவபெருமான வழிபாடு செய்யணும் வழிபாடு செய்யணும்னு சொல்றோமா, எப்படி நாங்க வழிபாடு செய்யறது? ஒன்னும் பிரச்சனை இல்லை. நாளைய தினம் நீங்க உங்களோட வேண்டுதல் எப்படி இருக்கணும்னு தெரியுமா? கையிலே சூளமும் கழுத்திலே ஆழகாலமும் எம் ஈசனை தொழுவோருக்கு ஏதும் இல்லை கேடுகாலம். இதை புரிஞ்சுக்கோங்க. சோ சிவபெருமான வழிபாடு செஞ்சா நமக்கு கெட்ட காலங்கள் விலகி போகுங்கிறது தான் சூட்சமம். அது உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சிந்தையில் சிவநாமம் இருந்தால் சிந்திப்பது அனைத்தும் வெற்றியே. என்னன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? உங்க மனசுலயும் உங்க புத்தியிலையும் சிவபெருமான் இருந்துட்டா போதும், நீங்க நினைக்கிறது எல்லாமே வெற்றி பெறுங்கிறது தான் அர்த்தம். சோ நாளைய தினத்துல நீங்க வைக்கக்கூடிய வழிபாடு இருண்ட உங்க வாழ்க்கைக்கு அந்த சிவபெருமான் ஏற்றக்கூடிய ஜோதியாக அமையட்டுங்க. ஓகேங்களா? சரிம்மா, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய ராசி. ஆனா நமக்கு யாரும் நல்லது நினைக்க மாட்டாங்க, அது அடுத்தப்பட்ட விஷயம். இந்த நாள் முதல்ல உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன் என்ன தெரியுமா? பணம். உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும், பயப்பட வேணாம். அதே போல எடுக்கக்கூடிய காரியங்கள், நீங்க செய்யக்கூடிய வேலைகள் தாமதம் ஏற்பட்டாலும் முடிச்சிருவீங்க, பயப்பட வேணாம். என்னடா அது இன்னைக்கு முடியாது போலவே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அப்படி இருந்தாலும் அது இன்னைக்கு முடியுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே போல உடன்பிறப்புகள், கூட பிறந்தவங்க, இளைய உடன்பிறப்புகளால நீங்க எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இதே உத்தியோக பணிகள் இருக்கீங்க, அதாவது ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, தனியார் துறையும் அரசாங்க துறையும், உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் வழக்கமான நிலையா இருக்கும். என்னம்மா சொல்ற, வழக்கமான நிலையா, வழக்கமா நான் கஷ்டம்லாம் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒரு நிலை இருக்காது. சாதாரணமா இருக்கும். யார்ட்டையும் எந்த ஒரு வம்பு தும்பும் இருக்காது. பணியிட சூழல் ஒரு மாதிரி அமைதியா இருக்கும். உங்க மனசுக்கு நிறைவை தரக்கூடிய மாதிரி இருக்கும். பயப்பட வேணாம். இதே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, ஆண்கள் பெண்கள், எந்த துறைகள்ல என்ன வியாபாரம் நீங்க செய்தாலும் சரி, உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே போல விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். லாபம் அப்படிங்கிறதும் நீங்க எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். இதோட குடும்பத்தாருடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றுவீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்தி வரும். அதே போல சபைகள்ல நாலு பேர் குழுமி இருக்கக்கூடிய இடங்கள்ல, அது பொது இடங்கள்ல, சமுதாயத்துல மதிக்கப்படுவீங்க. எதிர்பாராத சந்திப்பு நிகழும். நீங்க விரும்பியவங்களை பார்ப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்களுடைய ரசனைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வியாபார நுணுக்கங்களை செயல்படுத்த போறீங்க. உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்க பாராட்டுவாங்க. புகழ், கௌரவம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கூடி வரக்கூடிய நாளாகவும் இருக்கு. இதோட சிவாலய வழிபாட்டால சிறப்புகள் உங்களை வந்து சேரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள். பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு பலன் தரக்கூடிய நாள். ஆரோக்கியம் சீராக இயங்கக்கூடிய நாள். தொழில புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவாங்க. இதோட உங்களுடைய பிள்ளைகளால அந்தஸ்து உயரும். ஒரு சிலர் வந்து மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கக்கூடிய இடங்களுக்கு கடை வந்து விரிவுபடுத்தலாம், இல்ல கடை வந்து மாத்தலாம், இந்த மாதிரி. அதே போல பங்குதாரர்கிட்ட ஒத்துழைப்பு இருக்கும். வேலையாட்கள் கிட்ட கனிவா பேசி வேலையை வாங்குறதுக்கு பாருங்க. நீண்ட நாள் கனவு இன்னைக்கு நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரசனைக்கு ஏத்த மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வர அமையும். ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, டிவோர்ஸ் ஆயிட்டேன், ரெண்டாவதுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட இன்னைக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி வரன் அமையும், முயற்சி பண்ணுங்க. அதே போல வழக்கறிஞர்களா இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பிரபலம் ஆவீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு வெற்றி உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல நல்ல கவனம் செலுத்துவீங்க. வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. பிள்ளைகள்லாம் உங்க சொன்ன சொல்ல காப்பாத்துவாங்க. வெளியிடங்கள்ல உணவுகளை உட்கொள்றதை மட்டும் இன்னைக்கு வேணாம். அதே போல பண விஷயத்துல கராரா இருக்கணும். மத்தவங்களுக்கு கேரண்டர் கையெழுத்து போடுறது, மத்தவங்களுக்கு நான் பொறுப்புன்னு போய் நிக்கிறது, மத்தவங்களுக்கு உதவி செய்யறேன்னு போறது, இதெல்லாம் இன்னைக்கு சுத்தமா இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பாருங்க. அதே போல மறதின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு வரும். முன்கோபம் வரும், ஆனா வந்து போயிடும். இதோட எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியமா மட்டும் இருந்துடாதீங்க. விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. கவனமா செயல்படணும். அதுல பாக பிரிவினை, சொத்து விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில அதெல்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். இது மட்டும் இல்லாம காதல் விவகாரங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீரப்போகுது. அதிக லாபத்தை ஈட்டுவீங்க. ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு போறதுக்குமே வாய்ப்பு அமையும். உறவுக்காரங்க வந்து ஒரு சிலர் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மெச்சுவாங்க. வியாபாரத்திலாம் போட்டிகளை சமாளிப்பீங்க. இதுல ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் எலும் பிரச்சனை இன்னைக்கு தீரும். குறிப்பா திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. உணவு, மருந்து, வாகனம், உதிரி பாகங்கள் இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னாக்கா அதுவுமே இன்னைக்கு சிறப்பா நடக்குங்க. உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உயர்கல்விக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணீங்கன்னாக்கா அதுல இன்னைக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம சொத்து வாங்குறது, விற்கிறது இதெல்லாம் நல்ல விதத்துல முடியும். வசதி வாய்ப்புகள் பெருகும். நல்ல அந்தஸ்துல இருக்கிறவங்க உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அவங்களுடைய நட்பால ஆதாயம் அடைவீங்க. சொல்லப்போனா இன்னைக்கு மற்றவங்களால செய்ய முடியாத பெரிய பெரிய காரியங்கள்லாம் அசால்ட்டா செஞ்சு முடிப்பீங்க. இது மட்டும் இல்லாம பெண்களால லாபம் உண்டு, அவருடைய நட்பால சுகம் ஏற்படும். இனிய நாள். கல்வியில தேர்ச்சி உண்டு, ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. பிரிந்து போனவங்க கூட இன்னைக்கு ஒன்றாக சேரக்கூடிய நாள். ஓகேங்களா? பொன்னான நாளும் சொல்லலாம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாளும் சொல்லலாம். மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? எல்லா வளமும் பெறக்கூடிய நாள். ஆஹ் இதோட உல்லாச பயணம் உங்களுக்கு உள்ளத்துக்கு வந்து மகிழ்ச்சி கொடுக்கும். அதே போல வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துல சுபகாரியங்கள் குதூகலமா நடக்கும். எதிரியெல்லாம் இன்னைக்கு உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க. தனலாபமும் குடும்பத்துல நிம்மதியும் குடும்ப சுகமும் எல்லா விதங்களிலுமே குறைவில்லாத நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதுல குறிப்பிட்டு பெண்களுக்கு சொல்லணும்னா, வீட்டுல இருக்கீங்களோ, இல்ல வேலைக்கு போறீங்களோ, இல்ல சொந்தமா தொழில் செய்றீங்களோ, எந்த பெண்மணிகளாக இருந்தாலும் சரிங்க, எந்த வயதுல நீங்க இருந்தாலும் சரி, இந்த நாள் எந்த வகையிலுமே ஒரு குறைவு இருக்காது. பண விஷயத்துல இருக்கட்டும், நீ எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறதுல இருக்கட்டும், பொன் பொருள் சேர்க்கைக்கே வாய்ப்பு இருக்கு. இதோட விவசாய பணிகளுமே இன்னைக்கு சிறப்பா நடக்கும். இது மட்டும் இல்லைங்க, விவசாய பணிகளுக்கு வங்கிகள்ல கடன் கிடைக்கும். இதை அடுத்து அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு அரசாங்கமே உங்க கையில இருக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான நாள். நீங்க சொல்றதை கேட்டு நடந்துப்பாங்க. மேல் இடத்துலயும் சரி, உடைய தொண்டர்கள் மத்தியிலும் சரி, உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயர்வை எட்டக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதே போல நல்லா உற்சாகமா இருப்பீங்க இன்னைக்கு. ஆனா யாரையும் நம்பக்கூடாது. உங்களை தூக்கி பேசுறவன், தூத்தி பேசுறவங்க கிட்ட நம்பிடுங்க. ஆனா உங்களை தூக்கி பேசுறவங்க கிட்ட உஷாரா இருங்க. அதே போல உங்ககிட்ட உதவி கேட்கறவங்க கிட்டயுமே பார்த்து பக்குவமா பழகுங்க. மற்றபடி இந்த நாள் எந்த விதத்துலயும் உங்களுக்கு பாதிப்பு தராது. என்ன பண்ணணும் சிம்மராசி சிம்பிளா சொல்ற கேட்டுக்கோங்க. யாரையும் நம்பக்கூடாது. பண விஷயத்துல கரெக்டா இருக்கணும். குறிப்பா திட்டமிடுதல் இருக்கணும். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் நீங்களே இறங்கி செய்யணும். யாரையும் நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடாது. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா இந்த நாள் இனிய நாள் தான். இதை அடுத்து குடும்பத்துல பிறந்தவங்க கிட்ட உங்களோட உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா, அவங்க விவேகத்தோட செயல்படுவாங்க. எந்த ஒரு வேலையுமே ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. சில வேலை கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும், ஆனாலே முடிஞ்சிடும். எதிர்காலம் தொடர்பான உங்களுடைய சிந்தனைகள் மேம்படும். வெளி உணவுகளை முற்றிலும் தவிர்க்கிறது சிறப்பு. இல்லைனாக்கா குறைஞ்ச அளவாக எடுத்துக்கோங்க. உயர் அதிகாரிகிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள் தான். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிகப்பு நிறம். சோ இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது நீங்க விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. பணம் வரும். உங்களுடைய முயற்சிகளை எதிர்பார்த்த ஆதாயத்தை நீங்க பார்க்கலாம். வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய முடியுங்க. இது மட்டும் இல்லாம தாய் வழி உறவுகளால அவருடைய வருகையினால வீட்டுல சில பிரச்சனைகளும் வரும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம்.
எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும், இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க, அது கிடைக்கும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் விலகுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை அதிகமாகும். எடுத்த வேலைகள்ல லாபம் உண்டாகும். ஒரு வார்த்தையில சொன்னா உங்க சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளா இருக்குன்னு சொல்லலாம். அடுத்ததா உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க இன்னைக்கு. பழைய கடன்கள் வசூலாகும். வியாபாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். நண்பர்களால லாபம் உண்டாகும். இதோட உங்களுடைய நண்பர்கள் வகையில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் பெருசா எந்த ஒரு பாதிப்பையும் சொல்லாத நல்ல நாள் தான். இதோட இந்த நாள்ல சிவாலய வழிபாட்டால சிறப்புகள் வந்து சேரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் பலன் தரும். ஆரோக்கியம் சீரா இருக்கும். தொழில்ல நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? இந்த பதிவு பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு சீரும் சிறப்பையும் தரக்கூடிய நாள்னு தெளிவுபடுத்தியாச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். இந்த பதிவு சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்ல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, உங்களுக்காக நாங்க ஏதாவது வேண்டிக்கணும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு உடனடியா ரிப்ளை பண்ணுவோம்.